ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட்ல வந்து ஒரு முஸ்லீம் வீடு இருக்காங்க. அந்த அக்கா வந்து காலையில எனக்கு வந்து பாயசம் கொடுத்தாங்க. காலையில இல்ல, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அப்புறம் வந்து குலோப் ஜாமுன், அப்புறம் தான் மெயின் இங்க பாருங்க பிரியாணி வித் லெக் பீஸ், அப்புறம் தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு புடி பிடிக்க போறோம். நிறைய பேர் திட்டுவீங்க, நீ மட்டும் பிரியாணி திங்கிற அப்படின்னு. எனக்கு உங்களுக்கு சேர்த்தா நான் சாப்பிடுறேன், ஓகேவா? அதனால திட்டாதீங்க, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thank you so much. இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி சாப்பிட போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அல்வா மாதிரி இருக்குங்க குலோப் ஜாம். ஆஹா, செம்ம டேஸ்ட். ஓ அதாங்க, பின்னாடி தண்ணி போனாலும் செஞ்சிடலாம். செம்மையா செஞ்சிருக்காங்க. அதாவதுங்க, என்னதான் நம்ம கடையில வாங்கி பிரியாணி சாப்பிட்டாலும் இல்ல வீட்டுல பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும், இந்த ரம்ஜான் ரொம்ப அன்னைக்கு அவங்க முஸ்லீம் வீட்டுல அவங்க வீட்டுல கொடுக்குற அந்த பிரியாணியோட டேஸ்ட் இருக்கே, சான்ஸே இல்லைங்க. செம்ம டேஸ்ட். அவங்களே வீட்லயே செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு சுட சுட கொடுத்தாங்க. அதுக்குள்ள நான் வீடியோ எல்லாம் பண்ணணும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆறிடுச்சு. பரவாயில்ல, ஆறுனாலும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். அப்புறம் நம்ம பாயசம் சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டுங்க. பால் பாயாசம், ஜவ்வரிசி, முந்திரி பருப்பு, சேமியாலாம் போட்டு எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணிருக்காங்க. ஆஹா ஆஹா, வா ரே வா. இப்ப வந்து ஆரம்பிக்கலாமா? செம்ம டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்கு. எதை சாப்பிடுறது எதை விடுறதுன்னே தெரியலங்க.
Start music.
நமக்கெல்லாம் ஏன் அந்த கைப்பக்குவமே வர மாட்டேங்குது? நிறைய பேர் திட்டுறீங்க தெரியுது, எப்படி திங்கிது பாரு அப்படின்னு தானே. சாப்பாடுல என்னங்க கூட்ட வேண்டியது. அப்புறம் இந்த கைப்பக்குவம் நமக்கே வர மாட்டேங்குது. நான் கேட்ட தப்பு. இந்த கைப்பக்குவம் எனக்கு வராது. ஆனா நிறைய பேர் நல்லா சமைப்பாங்க பிரியாணி தான், எனக்கு தான் வரல.
Stop the music.
ஆனா அவங்களாம் அடிக்கடி பிரியாணி செஞ்சு சாப்பிடுறாரு. ஆனா வருஷத்துல ஒரு முறை தான் கொடுக்குறாங்க. என்ன பண்றது, அவங்களும் எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா? நம்ம ஒரு ஆள் தான் கொடுப்பாங்க.
பிரியாணி கொடுத்தாக்கா நல்லா இருக்கணும். நன்றிக்கா. அருமை அருமை. சிக்கன் பிரியாணி அருமையோ அருமை. இந்த மசாலா நல்லா ஊறி இருக்குங்க. நானா செஞ்சேன்னா கட்டி கட்டியா மசாலா வருவோம், அடி பிடிச்சிருவோம். அருமைங்க. தண்ணி கம்மியா குடிக்கணும், இல்லைன்னு வைங்க பிரியாணி சாப்பிட முடியாது. வாழ்க்கையில எல்லாத்துக்கும் கூச்சப்படலாம், ஆனா சாப்பாடு விஷயத்துல மட்டும் கூச்சப்படக்கூடாதுங்க. நல்லா அள்ளி வள்ளு வதக்கும் சாப்பிடணும். எங்க அப்பா அப்பதான் சொல்லி கொடுத்துருக்காரு. யாராவது இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டீங்க கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அப்புறம் உங்களுக்கு யாரெல்லாம் பிரியாணி கொடுத்தாங்க அப்படிங்கறது கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கொடுக்காம கடையில யார் வாங்கி சாப்பிட்டீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஆக மொத்தம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு இந்த பிரியாணி இந்த சிக்கன்ல வந்து இந்த ஸ்கின் பிடிக்காது. நான் எப்பவுமே சிக்கன் பீஸ் வாங்கினா ஸ்கின் அவுட் பண்ணி தான் வாங்குவேன். அப்புறம் வெறும் கறியா தான் வாங்குவேன். அதுவும் இந்த சக்க பீஸ் எனக்கு பிடிக்காது. நல்லா கொஞ்சம் எலும்போட அந்த சதை இருக்கும்ல, அது நல்லா இருக்கும் சாப்பிடுவேன். ஆனா நான் நாட்டுக்கோழி சாப்பிட்டேன்னா ஸ்கின்னோட சாப்பிடுவேன், அது வந்து டேஸ்ட் வேற. ஆனா அந்த பாய்லர் கோழி வந்து நான் வந்து ஸ்கின்னோட சாப்பிட மாட்டேன். I don't like. நீங்க எல்லாம் லைவ்ல கேட்பீங்க, என்ன Lalitha பிரியாணி ஒரு கட்டு கட்டு கட்டு. ஏதோ நான் அந்த ஆண்டை புண்ணியத்துல பிரியாணி கட்டேன். அதுக்குள்ள லெக் பீஸ் காலி ஆயிடுச்சு. கோழிக்கு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கு, காலில் லெக் கொஞ்சம் கம்மி, கோழிக்கு லெக் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
விவேக் சார் போது சாமிகிட்ட கேட்பாரு, கால் ரொம்ப சின்னதா இருக்கே அப்படின்னு. அஞ்சு ரூபா பிரியாணினா அப்படிதான் இருக்கும். அந்த எலும்பு ஃபுல்லா கட்டி சாப்பிடுவேன். வீடியோ போடுறதுனால கொஞ்சம் சங்கடப்பட்டு எலும்பு தூக்கி போட்டேன். இல்லைன்னா எலும்பை நல்லா கடிச்சு நொறுக்கி நல்லா சாப்பிட்டு தான் தூக்கி போடுவேன். கொஞ்சமாச்சும் டீசெண்டா நடந்துக்கணும்ல. கூச்சம் கிடையாது, ஆனா டீசென்ட். பாய் அக்கா, ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றி. அடிக்கடி உங்களுக்கு ரம்ஜானா வரணும், நாங்க பிரியாணி சாப்பிட்டே இருக்கணும். அவங்க சூடா குட்டப்பே நான் சாப்பிட்டுருந்தேன்னு வைங்க, இன்னும் அம் அட்டகாசமா இருக்கும். நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க, அதனால பிரியாணி எல்லாம் கம்மியா சாப்பிடணும். நான் மட்டும் இப்ப டயட் ஃபாலோ பண்ணாம டயட் வச்சுட்டேன்னு வைங்க, டயட்ல இருக்கனால கொஞ்சமா லிமிட்டா அளவா ரெண்டு வாய் சாப்பிடுவேன், அவ்வளவுதான். புரியுது உங்க மைண்ட் வாய்ஸா என்ன புரியுது? அப்பா அருமை அருமை. அதாவது நான் இப்ப டயட்ல இருக்கிறதுனால இவ்வளவுதான் சாப்பிடுவேன். இல்ல அப்படின்னா மூணு குலோப் ஜாம் தான். அதுவும் குலோப் ஜாம் நல்லா ஊறி பெருசா நல்லா இருக்கு. பால் பாயாசம், chicken biryani with leg piece and தயிர் தால்ச்சா. அருமையோ அருமை. எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அப்பா அப்பாடா, இந்த ஏப்பம் வந்துச்சுன்னு வைங்களே, அப்ப இன்னும் வயிற்றுல இடம் காலியா இருக்குன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் ஏதாவது சாப்பிடுவோம். ஆனா இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடுறேன், ஓகேவா? வெயிட் பண்ணுங்க.
மக்களே, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரியாணி அருமையோ அருமை. நல்லா சாப்பிட்டேன், வயிறார சாப்பிட்டேன், மனசார வாழ்த்துறேன். அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Bye, thank you so much.